அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸில் ஒரு 70 சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. பாருங்க, இதே பூமி மெயின் ரோடு பாருங்க, Double road, main road. எந்த மெயின் ரோடுன்னு நீங்கள் கேட்பீங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் வந்தீங்கன்னா பூளவாடி பிரிவுங்க. பூளவாடி பிரிவுலேருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோட்லேயே இருக்குங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸ் ஒரு 110 அடி அந்த மாதிரிக்கு வருங்க. மொத்த ஏரியா 70 சென்ட்டுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஈபி சர்வீஸு, கிணறு இருக்குங்க. சூப்பரான பூமி. கிணறுனா வெறும் கிணறு நினச்சிக்காதீங்க, தண்ணீர் வசதியோட கிணறு இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து அது எல்லாமே காமிக்கணுங்க. 70 சென்ட் சூப்பர் பூமிங்க. ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு பெட்ரோல் பங்குங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு ஃபேக்ட்ரி, வேர் ஹவுஸு எல்லாமுக்குமே வந்து இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. பாருங்க, நல்லா மெயின் ரோட்லேயே வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செம்மண்ணுங்க. லேண்ட் அப்படியே வீடியோலேயே பாருங்கள். அந்த வந்து க்ளீனாக வந்து உழவு ஓட்டிக்கிறாங்க பாருங்க. அந்த காம்பவுண்ட் வால்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வரப்பு வரைக்கும் இதான் லேண்டுங்க. அப்படியே வந்து லேண்டுக்குள்ளே போகலாமுங்க. வீடியோலேயே பாருங்கள். இதான் வந்து லேண்டு. சூப்பரான பூமிங்க. இதுமோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சாதாரணமான மெட்டல் ரோட்டில் வாங்குகிற ப்ரைஸ் தான் வந்து அவங்க சொல்லிக்கிறாங்க. சூப்பரான பூமிங்க. வெறும் பூமி மட்டும் இருந்து என்ன பண்ணுறது, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில பூமியில் வந்து ஈபி கிணறு இதெல்லாம் வந்து இருக்காதுங்க. நிறையா பேர் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு ஆர்வத்தோடு கேட்பாங்க, ஈபி சர்வீஸு தண்ணீர் எல்லாம் வேணும்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரிக்கே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. நீங்கள் விவசாயம் பண்ண வரைக்கும் பண்ணிவிட்டு ரெண்டாவது வந்து ஒரு கமர்ஷியலாக ஒரு இது பண்ணோன்னாலும் இந்த லேண்டில் வந்து பண்ணலாமுங்க. அந்த ஆப்ஷன் வந்து இந்த லேண்டில் இருக்குங்க. ஒரு சில லேண்டில் வந்து ஒரே ஆப்ஷன் தான் இருக்குங்க. ஒன்று விவசாயம் பண்ணுற மாதிரிக்கு உள்ளே இருக்குங்க, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்டில் லேண்ட் இருக்குங்க. இது விவசாயம் பண்ணுற மாதிரிக்கு தண்ணீர் இருக்குதுங்க, கிணறு இருக்குது, ஈபி சர்வீஸ் இருக்குதுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு இருக்குதுங்க.
நீங்கள் விவசாயம் பண்ண வரைக்கும் பண்ணிவிட்டு ரெண்டாவது வந்து கமர்ஷியலாக ஏதோ பண்ணோன்னாலும் பண்ணலாமுங்க. இதான் லேண்டு. லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா 100% வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. ஏன்னா எல்லாருமே வந்து வாஸ்து முறைப்படி லேண்டு வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால தான் வந்து அந்த வாஸ்து முறைப்படி இருக்குதுன்னு வந்து நான் சொல்கிறேனுங்க. ஒரு சில லேண்டு வந்து இருக்காதுங்க. இது வந்து 100% வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. லீகல்னு பார்த்தீங்கன்னா பேப்பரில் வந்து தெளிவாக இருக்குங்க. தெளிவான டாக்குமெண்ட்டுங்க. இதை பாருங்க, அந்த ப்ளூ கல், இந்த ப்ளூ கல்லுங்க. அப்படியே வந்து கிணறு நாம் பார்க்கலாமுங்க. இபி சர்வீஸ் எல்லாமே வீடியோலேயே உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம லேண்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தோப்பு இருக்குங்க. பாருங்கள், ஒரு வெளியூர்காரர் வாங்கி ஒரு பங்களா கட்டிட்டு இருக்கிறாங்க. வீடியோவிலேயே வந்து உங்களுக்கு தெள்ள தெளிவாக காமிக்கிற பாருங்க. கோயம்புத்தூர்காரர் வாங்கி பெரிய பங்களா கட்டுறாங்க, ஃபார்ம் ஹவுஸு. தெரியுதுங்களா வீடு? நம்ம லேண்டுக்கு அது பக்கமாக தான் வருங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தோப்பு ஒட்டி, நம்ம லேண்ட் ஒட்டி தோப்பு நல்லா இருக்குங்க. பெரிய தோப்பு ஒன்று இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பாக்கு இதெல்லாம் விவசாயம் பண்ணுறாங்க. அது வீடியோவில் காமிக்கிறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து பாக்கெல்லாம் அந்த ஏரியாவிலையும் பண்ணுறாங்க, எல்லா விவசாயம் வருங்கிறது உங்களுக்கு தெரியுங்க. இதான் கிணறுங்க. பாருங்க, EB service, free EB service. இது கிணறுங்க. இதான் கிணறுங்க. பாருங்க, இபி சர்வீஸு. கிணறுன்னு சொன்னீங்க, தண்ணி இருக்குதான்னு கேட்பீங்க. உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிற பாருங்க. பாருங்க, தண்ணி பார்த்தீங்கன்னா முக்கால் கிணறு இருக்குதுங்க. தண்ணீர் பிரச்சனை இந்த ஏரியாவில் கிடையாதுங்க. இந்த லேண்ட்லேயும் கிடையாதுங்க. இந்த ஏரியாவை விட இந்த லேண்டில் கிடையாதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டுக்கு நியரஸ்ட்டாக பாருங்க. பாருங்க, தென்னந்தோப்பு நல்லா அருமையாக காய்ப்பில் இருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஏரியாங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் எப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. எல்லாமே வீடியோவில் சொல்லிட்டா நீங்கள் அதிலேயே பார்த்துக்கலாம். அதுக்காகத்தான் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேனுங்க. பாருங்க, பாக்கெல்லாம் வந்து அங்கே பயிர் போட்டிருக்காங்க அந்த தென்னந்தோப்பில். அந்த தென்னந்தோப்பில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள பாக்கு பயிர் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இந்த ஏரியாவில் எல்லா விவசாயம் வருங்க. வாட்டர் சோர்ஸும் இருக்குதுங்க.
பாருங்க, தெரியுதுங்களா? தென்னை மரத்துக்கு இடையில வந்து பாக்கு போட்டிருக்காங்க. அதனால் எல்லா விவசாயியும் இந்த ஏரியாவில் வருங்க. சூப்பர் பூமி, இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. எல்லாமே இருக்குது, எல்லா வசதியும் இருக்குதுங்க. எல்லாமே சொல்லிட்டீங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் என்னென்னு கேட்பீங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து டோட்டல் 50 லட்சம்ங்க. டோட்டல் ப்ரைஸ் வந்து 50 லட்சம்ங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.